அன்பான ஜோதிட அபிமானிகளே, இறைவன் பல உருவில் நமக்கு சுலபமான நன்மைகளை அள்ளி அள்ளி தந்துள்ளார். அதில் நக்கிள்ஸ், அதாவது நம்முடைய உள்ளங்கை இருப்பது போல் உள்ளங்கையின் பின்னால் அப்படி திருப்பினால் விரல் மடிப்புகளில் பல ரகசியங்கள் உள்ளன. அந்த ரகசியங்களின் உப்பலான பகுதி, தாழ்ந்த பகுதி என்பதை பணம் எப்பொழுது வரும், எப்போது வராமல் இருக்கும் என்பதை நம்ம நம்முடைய நக்கிள்ஸ் வழியாக பொறுமையாக அறிந்து கொள்ளலாம். அதற்கான ரகசியத்தை சொல்கிறேன். நீங்கள் பொறுமையாக பாருங்கள், பலன் கிடைக்கும், கெடுதல் ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம். ஜோதிட அபிமானிகளே, விரல் மடிப்பு ஜோதிடம் எவ்வாறு என்பதை பார்ப்போம். பொதுவாக உங்களுடைய உள்ளங்கையின் பின்னால் உள்ள மடிப்புகளை பாருங்கள். இதுதான் பல ரகசியங்களை நமக்கு அள்ளி அள்ளி தரும். அதில் இதை போல் பாருங்கள், இது மோதிர விரலின் இது போன்ற மடிப்பு உயர்ந்தால் பண வரவை பெருப்பது. திடீரென்று யாவருக்கும் இது அப்படி உப்பலாக வருவது கிடையாது. It is called knuckles என்பார்கள். இவ்வாறு உயரமான கோடுகள் வந்தால் அது பண வரவினுடைய அறிகுறி தான். அதேபோல் இதுதான் மோதிர விரலில் கீழ் பாகம் இவ்வாறு காணப்பட்டால் அதி விரைவில் நமக்கு பணம் கிட வரப்போவதன் அறிகுறி. ஆகவே இல்லை என்றால் அது இதைப்போல் மங் பணமுடை தீரும். எப்படி இருந்தால் கூட உங்களுக்கு வெகு விரைவில் பணமுடை தீரப்போவதுன்னு அறி, கடன் தீர்வதன் அறி. ஆனால் இதுதான் மந்த நிலை. எப்படி இருந்தால் ஒன்றும் விசேஷ பலனை எதிர்பார்க்க முடியாது. இப்படி உப்பலாக காணப்பட்டால் விரைவில் பணம் வருவதை நாம் உணரலாம். ஆகவே இதில் பல வெரைட்டிகள் உண்டு. அதை பொன்றன் பின்னமாக சொல்கிறேன். இதுதான் விரைவில் பலன் கிடைக்கும் நக்கிள்ஸ் என்பது. உங்கள் பின்னங்கையை பாருங்கள். இதேபோல் ரேகைகள் காணப்பட்டால் பண உடை நீங்கிவிடும். இது மோதிர விரலின் சிறப்பு. இதேபோல் சனி விரல், சுண்டு விரல் எல்லாவற்றுக்கும் தனித்தனி மடிப்பு உண்டு. அதற்கான பலன்களை வெரி விரைவில் சொல்ல ஆசைப்படுகிறேன். இதை அறிந்து கொண்டாலே எப்பொழுது பணமுடை தீரும் என்று அறியலாம். நன்றி, வணக்கம்.